ராமநாதபுரம் மாவட்டத்தை நாசம் செய்ய வரும் ஹைட்ரோ கார்பன் திட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் வறண்ட பூமியான வரலாறு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முப்போகம் விளையக்கூடிய வீரமங்கை வேலுநாச்சியார் பிறந்த பொன்னான பூமி. தனக்கு தேவையான அனைத்தையுமே தானே விளைவித்து தரக்கூடிய பூமியா இருந்தது தான். ஆரஞ்சு பழங்களும் பேரிச்சம்பழங்களும் விளைந்த பூமின்னு இன்னைக்கு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா? அப்படி இருந்தது தான் ராமநாதபுரம் மாவட்டம். இன்று வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்கள், வறண்ட பூமி அப்படின்னாலே எல்லாருடைய ஞாபகத்துக்கு வருவது ராமநாதபுரம் மாவட்டமாக தான் இருக்கு. அதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் கடுமையான பஞ்சம். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், ஆனந்த வருஷ பஞ்சம், ராட்சத வருஷ பஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு. ஐயா காமராஜர் அவர்கள் வந்து சிஎம்மா இருக்காரு. அப்போ ஆப்பிரிக்க நாட்டை வந்து தாய்நாடாக கொண்டு இந்த கருவேலா மரத்தை பற்றி கேள்விப்படுறாங்க. அப்போ அங்கங்கே பேசப்பட்ட போது அதை பயன்படுத்தியாவது எங்கள் வறுமையை நீக்கிக்கிறோம்னு சொல்லி மக்கள்லாம் கேட்டதன் அடிப்படையில் காமராஜர் ஐயா மூலம் விமானங்கள்ல இந்த விதைகள் தூவப்படுது. கருவேலா மரத்தோட விதைகள் தமிழ்நாடு முழுவதும். அப்போ பிடிச்சது ராமநாதபுரத்தை ஜென்ம சனி மாதிரி இன்று வரைக்கும் கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் இந்த கருவேலா மரத்தோட ஆதிக்கம்தான். மனிதரே வாழ தகுதி இல்லைன்னா கூட இந்த கருவேலா மரம் வாழும். தனக்கு தேவையான தண்ணியை நாற்பது அடி வரைக்கும் கீழே வேற இறக்கி உறிஞ்சும். அப்படியும் இல்லை அப்படின்னா பக்கத்துல இருக்க மனிதர்கள் மேல இருக்கிற ஈரப்பசவு எடுத்து வாழக்கூடிய தன்மை கொண்டது. அப்படி இல்லைன்னா காற்றுல இருக்கிற நீர் சத்து கூட எடுத்து வாழக்கூடியது தான் வாழக்கூடிய இந்த பேய் தான் கருவேலா மரம். இதை ஒழிக்கவே முடியல. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்து வறண்ட பூமியாக ஆனதுக்கு முக்கிய காரணமாயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அக்வா பிளான்ட் ஆரம்பிக்கிறதுக்கு அங்கே அப்ரூவல் கொடுத்தது தான். இதை இந்த நிறுவனத்தை அமைத்ததுக்கு பிறகு நிலத்தடி நீர் மிகவும் கீழே போய் அங்கு வாழக்கூடிய மனிதர்கள்லேருந்து தாவரங்கள்லேருந்து விலங்குகள் வரைக்கும் யாருக்குமே தண்ணி கிடைக்கல. எல்லா அதிகப்படியான தண்ணீர் பஞ்சம் உருவானதற்கு முக்கிய காரணம் இந்த அக்வா பிளான்ட் அங்கே அமைச்சது தான். இப்போ கொஞ்ச நஞ்சம் அவங்களுக்கு மிச்சம் இருக்கிறது இந்த கடல் சார்ந்த வளங்கள் மட்டும்தான். அதுவும் கடல் சார்ந்த கனிம வளத்தை பயன்படுத்தி அவங்க ஒன்றும் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கிறல. அது இருக்கு. கடல்ல இருக்கிற மீன்பிடி தொழில் இந்த மாதிரி சில தொழில்கள் சில பேர் செஞ்சு பொழைச்சிக்கிறாங்களே தவிர கடல் சார்ந்த கனிம வளங்களை பயன்படுத்தி அவங்க யாரும் தங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றப்படுத்திக்கிறல. இப்போ கொஞ்ச நஞ்சம் இருக்கிறதையும் நீங்க எப்படி இப்படி இதையும் பயன்படுத்தி இந்த வளம் மட்டும் எப்படி அங்க இருக்கலாம், அப்ப இதையும் நம்ம நாசம் பண்ணிடுவோம், ராமநாதபுரத்தை வந்து மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத மாவட்டமா மாத்திருவோம்ன்ற அடிப்படையில தான் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் அங்க வருது. ஆனா இதையெல்லாம் கண்டுக்கிறாத இந்த தமிழ்நாடு அரசும் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான அரசியல்வாதிகளும் ஒரு நாள் பேச்சுக்கு பேசுறாங்க, அதை அப்படியே விட்டுறாங்க. எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு எதிராக ஒரு செயல் நடக்குதுன்னா அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து தடுக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு ஒரு சில பேர் ஒரு சில நாட்கள் வீடியோ போடுறாங்க யூடியூப்ல. அது சரியான வியூஸ் போகாது. இப்போ ட்ரெண்டிங் என்ன? மாதம்பட்டி ரங்கராஜ் நியூஸ் போடுங்க, ஏர்போர்ட் மூர்த்தி நியூஸ் போடுங்க, அப்போதான் நல்ல வியூஸ் போகும் அப்படின்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு இருக்க சமூக ஆர்வலர்களோட நடவடிக்கை போயிட்டு இருக்கு. யூடியூப்ல இருக்கவங்களோடது. மத் ஒரு ஒரு விஷயத்த அவங்க இம் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம அதை தடுக்கிறதுக்கான வழிவகை எதையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. வந்ததுக்கு பிறகு கூவி கூவி பேசின்றதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு? அந்த மாதிரி தான் இப்போ தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. பல விஷயங்களை பேசுறாங்க. ஆனா இந்த விஷயத்துக்கான செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இதை மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடி தான் தடுக்கணும். அரசியல்வாதிகளை நம்ப முடியாது. ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மக்களுக்கு அனைத்து மாவட்ட மக்களும் உறுதுணையா இருப்போம்.